ஓம் நம சிவாய, ஓம் அகத்தீசாய நம. பாரம்பரிய சித்த வைத்தியர்களுக்கும் சித்த வைத்திய ஆர்வலர்களுக்கும் எனது அன்பு வாடிக்கையாளர்களுக்கும் ஆத்ம வணக்கம். நம்ம பார்க்குறது வாத தைலம் மற்றும் ஒத்தரம் கொடுக்கக்கூடிய கிளி மூட்டை. இந்த கிளி மூட்டைக்குள்ளார மூலிகை சூரணங்களை நிரப்பி கட்டி வச்சிருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வாத தைலமும் இந்த கிளி மூட்டையும் எதுக்கு பயன்படுது அப்படின்னா, முதுகு தண்டோட பிரச்சனை, கழுத்து புடனி வலி, இடுப்பு வலி, மூட்டு வலி, எங்கெல்லாம் வலி இருக்கோ அங்கெல்லாம் இந்த தைலத்தை தடவி ஒரு இருபது நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த கிளி மூட்டையை வந்து இரும்பு வாணலை லேசாக சூடு பண்ணி இந்த சூடு பொறுக்கிற அளவுக்கு, உடம்புல சூடு பொறுக்கிற அளவுக்கு இந்த மூட்டையை வந்து அந்த இரும்பு வாணலில் சூடேற்றி சூடேற்றி அந்த வலி இருக்கிற பக்கம் வச்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா அந்த வலி நிவர்த்தி ஆகிடும். இது வெளி உபயோக பொருட்கள். நம்ம உள்ளுக்கு வந்து என்ன கொடுக்குறோம் அப்படின்னா, வாதத்துக்கு உண்டான வாத செந்தூரம், வெட்டவாய் செந்தூரம், அடுத்தது மகா தாது விருத்தி லேகியம், வெண்குண்டுமணி பாசான குளித்தைலம், இதெல்லாம் உள்ளுக்கு கொடுக்குறோம். அப்படி உள்ளுக்கும் வெளியில் இந்த தைலம் இதையும் உபயோகப்படுத்தும் போது இந்த முதுகு தண்டு வடத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை நம்ம சரி பண்ணிட்டு வரலாம், சரியாகும். இப்படி ஒரு பெரிய ம மருத்துவ முறைகளை நம்ம கையாண்டாதான் இது இந்த தீரும். நம்ம தலைவலிக்கு மாத்திரை வாங்குற மாதிரி அப்பப்போ ஏதோ ஒரு சின்ன சின்ன மருந்து வாங்கி சாப்பிட்டுட்டே இருந்தோம்னா அந்த முதுகு தண்டு வலி பிரச்சனையில் காலம் பூரா நம்ம கஷ்டப்படணும். ஒரு முறை ரெண்டு முறை எடுத்தாலும் இந்த மாதிரி ஒரு பெரிய காம்போவோ எல்லாம் சேர்த்து வாங்கி உபயோகப்படுத்தினா ஒரு பதினஞ்சு நாளில் எல்லா வலியும் போயிடும். ஆனாலும் அது திரும்பி வராமல் இருக்க நம்ம ரெண்டு மூணு மாதம் வந்து இந்த உள்ளுக்கு எடுக்கக்கூடிய மருந்துகளை நம்ம பயன்படுத்திக்கணும். இப்போ நம்ம பார்க்குறது வெளியில் உபயோகப்படுத்தக்கூடிய மருந்து வகைகள். மேலும் இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன். நம்ம வாடிக்கையாளர் சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்டில் இது எப்படி செய்கிறதுன்னு நீங்கள் சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு சொல்கிறீங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஏற்கனவே இந்த மாதிரி மூட்டு வலிக்கு வாத வலிக்கான எண்ணெய்கள்லாம் நம்ம யூடியூப்பில் இருக்குது.
அப்படி ஏற்கனவே நம்ம சொன்ன ஃபார்முலாவை தான் நம்ம இங்கே சொல்லாமே பதிவு பண்ணுறோம். நிறைய முறை அதை வந்து நம்ம சொல்ல முடியாது அப்படிங்கிறதுனால அது வந்து நேரம் இழுத்துகிட்டே போகும். அதனால் நீங்கள் தேடி பாருங்கள், நம்ம யூடியூப் பக்கத்தில் வெண்குண்டு மணி தைலம், லிங்கச்சந்தூரம், லேகியம் செய்முறை எல்லாம் செய்முறையோடு இருக்கும். இதை தீர்ந்துருச்சின்னு திரும்பி நம்ம பண்ணும்போது யாருக்கும் தெரியாமல் இருக்குது, அவங்க ஃபோன் பண்ணி கேட்டுட்டு மறந்துடுறாங்க. அதனால தான் திரும்ப போட வேண்டியதாக இருக்குது. அதனால் நீங்கள் செய்முறையை சொல்லலைன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணாமல் உள்ளே போய் பாருங்கள். நான் ஏற்கனவே எல்லா வாதங்களுக்கும் எண்ணெய் ரெண்டு எண்ணெய் போட்டிருக்கேன். இதுவரை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. இந்த ரெண்டு பொருட்களும் நல்லா சிறப்பாக வேலை செய்யுது. முடிஞ்சவங்க வாங்கி பயன்படுத்துங்க. நன்றி.